Koo Koo T V.
ஒரு கிராமத்துல குசும்லதான்னு பேர் கொண்ட ஒரு வயசான விதவை அம்மா இருந்தாங்க. குசும்லதாவுக்கு ஒரே ஒரு பையன். அவன் சில வருஷத்துக்கு முன்னாடியே சிட்டிக்கு போய் செட்டில் ஆயிட்டான். குசும்லதா கிராமத்துல லிட்டி சோக்கா வியாபாரம் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. ஒரு நாள் குசும்லதா வண்டி கடையில லிட்டி சோக்கா வித்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆளு பிரேம்பால் அந்த இடத்துக்கு வந்தாரு.
எப்படி இருக்கீங்க அம்மா?
அந்த கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கேன்பா.
நான் இப்போல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் செய்கிற லிட்டி சோக்கா ரொம்ப கம்மியாலாம் விற்குது.
முன்ன விட வியாபாரம் ரொம்ப குறைவு தான். ஆனா போதுங்கிற அளவுக்கு வியாபாரம் நடக்குது. அதனால தான் என் வீட்டில் அடுப்பும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ உங்களோட வீட்டில் உங்களை தவிர வேற யாரும் கிடையாது. ஒரே ஒரு பையன் இருந்தான், அவனும் உங்களை விட்டுட்டு சிட்டிக்கு போய் தங்கிட்டான். அப்புறம் இந்த வயசில் நீங்கள் அப்படி என்னதான் சாப்பிடுவீங்க?
இந்த பக்கம் ஏதாவது வேலை விஷயமா வந்தீங்களா பிரேம்பால்?
இங்கே பாருங்கம்மா, எனக்கு உங்களோட லிட்டி சோக்கா கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. அதில் சுவைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இருக்காது.
இது அவங்கவங்க மனசுக்கு விருப்பப்பட்டதுப்பா. சில பேருக்கு என் கையால நான் செய்யற இந்த லிட்டி சோக்கா ரொம்பவே பிடிச்சிருக்குன்றாங்க.
அம்மா, நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறதுக்காக இங்கே வந்தேன்னா, நாளைக்கு உங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கடையும் வரப்போகுது.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல பிரேம்பால்.
சிட்டிலேருந்து என்னோட மச்சான் அஜ்ஜு ரொம்பவே சூப்பரான லிட்டி சோக்கா ரெசிபியை கற்றுக்கிட்டு வரான். நாளையிலேருந்து அவன் உங்களுக்கு பக்கத்துலேயே கடையை போட்டு இங்கே தான் இருக்க போகிறான். நீங்கள் அவனை பார்த்து அவன்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் நான் முன்னாடியே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
நான் அவரை பார்த்து எதுக்காகப்பா சத்தம் போட போறேன்? அவங்க அவங்களுக்கு விதிக்கப்பட்டது என்னவோ அதுதான் கிடைக்கும். எனக்கு என்ன கிடைக்கணும்னு எழுதப்பட்டிருக்கோ அது எனக்கு நிச்சயமா கிடைக்கும். குசும்லதா சொன்னதை கேட்டுட்டு பிரேம்பால் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. பிரேம்பால் அவரோட வீட்டு வாசல் வரைக்கும் தான் போயிருப்பாரு. அப்போ அவரோட வீட்டு வாசல்லையே கிராமத்து தலைவர் அவரை பார்க்க வந்துட்டாரு.
அட, என்ன விஷயம் தலைவரே? அப்படி என்ன முக்கியமான வேலை வந்துடுச்சு நீங்கள் என்னோட வீட்டுக்கே தேடி வந்திருக்கீங்க? நீங்களும் குசும்லதாவும் பேசிகிட்டு இருந்ததை நான் ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சரி, நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க தலைவரே? உனக்கு நல்லாவே தெரியும், நான் எப்பவும் போல உன் பக்கம்தான் நிற்க போகிறேன். எனக்கு உங்கள் மேலே அந்த நம்பிக்கை இருக்கு தலைவரே. விஷயம் அது இல்லை பிரேம்பால். விஷயம் என்னன்னா, ஒருவேளை குசும்லதா வந்து என்கிட்ட உதவி கேட்டாங்கன்னா என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. நான் கண்டிப்பாக ஒரு கட்டாயத்தால் உன்னோட மச்சான் அஜுவோட கடையை அங்கேருந்து எடுக்க தான் சொல்லணும். ஏன்னா குசும்லதா கடைசி இருபது வருஷமா அந்த இடத்துல தானே கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னா எனக்கு எதுவுமே புரியலையே. நீங்க யார் பக்கம்தான் இப்போ இருக்கீங்க? என் பக்கமா இல்லை அந்த கிழவி பக்கமா? நான் எப்பவும் உங்க பக்கம்தான் பிரேம்பால். நான் உங்ககிட்ட எந்த விஷயத்த சொல்றதுக்கு வந்தேன்னா, நீங்க எப்பவும் போல இந்த தடவையும் எனக்கு விசேஷமா கவனிச்சா நல்லா இருக்கும். அதுக்கு ஆக வேண்டிய செலவை நீங்க தானே பார்க்கணும். இதெல்லாம் கேட்க வேண்டிய விஷயமா என்ன? நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். இந்த தடவையும் தலைவருக்கு ஆகுற செலவுல பாதி செலவை நானே பார்த்துக்கிறேன்.
தலைவர் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. மறுநாள் அஜு குசும் லதாவோட கடைக்கு பக்கத்திலேயே ஒரு வண்டி கடை போட்டாரு. அஜு தன்னோட கடையை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாரு. ஒரு ஆளு அஜு கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
அட அண்ணே, இந்த கடையில் அப்படி என்னதான் பொருள் வச்சிருக்கீங்க?
இது சிட்டியோட லிட்டி சோக்கா. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
லிட்டி சோக்காவை எங்கள் கிராமத்தில் குசும்லதாவும் செஞ்சிட்டு இருக்காங்களே, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு தெரியுதே.
இதே சிட்டியில் புது ரெசிபியில் செய்யப்பட்ட லிட்டி சோக்கா. ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் இங்கே தான் வருவீங்க.
அப்படின்னா சீக்கிரமாக ஒரு பிளேட் லிட்டி சோக்கா செஞ்சு எனக்கு கொடுங்க.
அஜு அந்த ஆளுக்கு லிட்டி சோக்கா பண்ணி கையில கொடுத்தாரு. அந்த ஆளுக்கு அது ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவர் லிட்டி சோக்கா சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட தான் இருந்தாரு. அப்பதான் அஜு அந்த ஆள்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
அட ஒரு விஷயம் சொல்லுங்க, நீங்கள் இந்த விஷயத்த சொல்லவே இல்லையே. என் லிட்டி சோக்கா டேஸ்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்டாக இருக்கு, நிம்மதியாக இருக்கு.
அப்போ கிராமத்துக்கு போய் என்னை பற்றி பெருமையாக சொல்லுங்கள். அப்புறம் எல்லார்கிட்டையும் என்னோட கடைக்கே வந்து லிட்டி சோக்கா சாப்பிட்ணுங்கிற விஷயத்த சொல்லுங்கள். இந்த கிழவிக்கிட்ட யாரும் போக வேண்டாம்னு சொல்லுங்கள்.
அஜு சொன்னதை கேட்டுக்கிட்டு அந்த ஆள் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனாரு. குசும் லதா அஜுவை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, இது ரொம்ப தப்பு பாக்கண்ணா, நீ லிட்டி சோக்கா ரொம்ப நல்லா செஞ்சிட்டு இருக்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் நான் செய்யற லிட்டி சோக்காவை குறை சொல்றதுக்கு உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது.
எனக்கு முன்னாடியே தெரியும் நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட சண்டை போடுவீங்கன்னு. பிரேம்பால் மாமா என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு.
நான் உன்கிட்ட சண்டெல்லாம் போடலப்பா. நீ கிராமத்துல உன்னோட லிட்டி சோக்காவை பத்தி பெருமையா பேச சொல்லி சொல்ற, அப்புறம் என்னோட வியாபாரத்தை குறை சொல்ல வைக்கிற.
நான் இப்படி தான் உங்களையும் உங்கள் லிட்டி சோக்காவையும் தப்பாக சொல்லிட்டு இருப்பேன். உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணிக்கோங்க.
அந்த நாளைக்கு அப்புறமா யாராவது தெரியாம கூட குசும் லதாவோட கடைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அஜு தான் கையால செஞ்ச லிட்டி சோக்காவை ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சான். அந்த ஆளுக்கு அஜு கையால செஞ்ச லிட்டி சோக்கா ரொம்பவே பிடிச்சு போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அஜு குசும் லதாவோட கஸ்டமர்கள் எல்லாரையும் அவன் பக்கமா இழுத்துட்டான். அதுக்கப்புறம் குசும் லதா வேற வழியே இல்லாம ஊர் தலைவரை பார்க்க போனாங்க.
என்ன விஷயம் குசும்லதா, இன்னைக்கு என்ன உங்களுக்கு இந்த கிராமத்து தலைவர் ஞாபகம் வந்துட்டாரு?
தலைவர் ஐயா, நீங்க பேசுறத பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க. ஐயா, இது ஒரு சின்ன கிராமம். அப்படி யாருக்காவது ஒரு சின்ன தும்பல் வந்தா கூட அது மொத்த கிராமத்துக்குமே தெரிஞ்சு போயிடுது.
எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க கண்டிப்பா அந்த பிரேம்பாலோட மச்சான் அஜுவை பத்தி தான் சொல்ல வந்திருக்கீங்க. ஆனா எந்த மரத்துக்கு கீழே நீங்க கடையை வச்சு அங்க நின்றுட்டு இருக்கீங்களோ அந்த இடம் உங்களோடது கிடையாது, கிராமத்தோடது. அப்புறம் அந்த இடத்துல யாரு வேணும்னாலும் கடை வைக்க அவங்களுக்கு உரிமை இருக்கு.
தலைவர் ஐயா, நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டீங்க? அஜு அந்த இடத்துல கடை போட்டதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. அவன் என்னுடைய கஸ்டமருங்க எல்லாரையும் உடைக்கிறான். அப்புறம் நான் செய்யற லிட்டி சோக்காவை பத்தி எல்லா இடத்துலயும் குறை பேசிக்கிட்டு இருக்கான். அது ரொம்ப தப்புங்க ஐயா.
நீங்க சொல்றத யாரு வேண்டான்னு சொன்னாங்க குசும்லதா? நீங்களும் அவனோட லிட்டி சோக்காவை தப்பா சொல்லுங்க. அவன் ஃப்ரீயா ஜனங்களுக்கு லிட்டி சோக்கா கொடுத்தான்னா நீங்களும் கொடுங்க. உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையை எடுத்துக்கிட்டு நீங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இங்கிருந்து கிளம்புங்க.
குசும்லதா ஏமாற்றத்தோட அந்த இடத்த விட்டு போனாங்க. குசும்லதா லிட்டி சோக்கா ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கிராமத்து ஜனங்க யாருமே அவங்க செய்யற லிட்டி சோக்காவை ஏறெடுத்து கூட பாக்குறது இல்ல. ஒரு நாள் நடந்த விஷயம், ஒரு பத்து வயசு சின்ன பொண்ணு ரொம்பவும் அழுக்கான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருந்தா. அஜுவோட வண்டி கடைக்கு பக்கத்துல வந்து நின்னுட்டா. எனக்கு ரொம்ப பசிக்குது.
உன்னோட இந்த மோசமான ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, உன்கிட்ட சாப்பிட்றதுக்கு கூட காசு இருக்காது போலயே.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. என் கையில காசு கிடையாது. எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுங்களேன்.
ஏய், நீ பிச்சை எடுக்கணும்னா போய் கிராமத்துக்குள்ளே போய் எடு. என்னோட கடைக்கு முன்னாடிலாம் இப்படி வந்து நிற்காத. போய் இங்கேருந்து, என்னோட பிஸ்னஸ் டைம் ஆகுது.
அந்த சின்ன குழந்தை ரொம்ப கவலையோட குசும்லதாவோட கடைக்கு பக்கத்துல வந்து நின்னுட்டா. என்னடா கண்ணா ஆச்சு? எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது. ஆமா, உன்னோட பேர் என்ன? என்னோட பேரு ராதா. குசும்லதா அந்த பொண்ணு ராதாவுக்கு ஒரு பிளேட் லிட்டி சோக்கா கொடுத்தாங்க. ராதா கொஞ்ச நேரத்துல அது எல்லாத்தையுமே சாப்பிட்டா. நீ இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியாடா கண்ணா? ஆ, இது ரொம்ப சுவையா இருக்கு. குசும்லதா சிரிச்சுக்கிட்டே இன்னொரு பிளேட்டை ராதா கையில கொடுத்தாங்க. ராதா அந்த இன்னொரு பிளேட் லிட்டி சோக்காவை சாப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா, நீங்க செஞ்சிருக்கிற இந்த லிட்டி சோக்கா ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, ஆனா என் கையால செய்யற இந்த லிட்டி சோக்காவை கிராமத்து ஜனங்க யாருமே சாப்பிட்றது கிடையாது. அப்படி நீங்க லிட்டி சோக்காவுல மேகியை சேர்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க Maggi Litti Chokha யாருமே அடிச்சுக்க முடியாது. யாரெல்லாம் அதை சாப்பிட்றாங்களோ அந்த சுவையை அவங்க எப்பவுமே மறக்க முடியாது. அம்மாடி செல்லம், கிராமத்துல படிக்காதவ, எங்க காலத்து மக்களுக்கு மேகினா என்னன்னு கூட தெரியாது. என்னால எப்படி செய்ய முடியும்? நீங்க கவலைப்படாதீங்க. நான் நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். நான் அதுக்கான முழு செயல்முறையை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவேன். இத சொல்லிட்டு ராதா அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனா. குசும்லதா அந்த பொண்ணு சொன்னதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. மறுநாள் குசும்லதா விடிய காலையில அஞ்சு மணிக்கே எழுந்துட்டாங்க.
குசும்லதா தூங்கி எழுந்தாங்க. அப்பதான் அவங்க வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. இவ்வளோ விடிய காலையில யார் வந்திருப்பாங்க, போய் யாருன்னு பாக்குறேன். குசும்லதா கதவை திறந்த உடனே அவங்க முன்னாடி ராதா நின்னுக்கிட்டு இருந்தா. அவளோட கையில ஒரு சின்ன மெஷின் இருந்தது. உள்ள வாமா ராதா, நான் உன்னை பத்தி மறந்தே போயிட்டேன்டா கண்ணா. எனக்கு அது தெரியும், நீங்க என்ன மறந்துடுவீங்கன்னு. ஆனா எனக்கு ஞாபகம் இருந்தது. சரி, உன் கையில என்னம்மா இது? இது ஒரு மெஷின். இந்த மெஷின்குள்ள உங்க கையால பிணைஞ்ச மாவை இதுக்குள்ள நீங்க போட்டீங்கன்னா இதுக்குள்ள இருந்து நிறைய மேகி வெளியே வரும். அப்புறம் அந்த மேகியை லிட்டி சோக்காவில நீங்க கலந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கிராமம் மொத்தமும் மேகி லிட்டி சோக்காவோட வாசனையை பார்த்து அசந்துடுவாங்க. குசும்லதா அதே மாதிரி செஞ்சாங்க. தன்னோட கையால பிணைஞ்ச மாவை அந்த மெஷின்குள்ள போட்டாங்க. அப்புறம் அந்த மெஷின்குள்ள இருந்து ரெடியான நிறைய மேகி வெளியே வர ஆரம்பிச்சது. ராதா குசும் லதாவுக்கு மேகி லிட்டி சோக்கா எப்படி பண்றதுங்கிற விதிமுறையை சொன்னா. கொஞ்ச நேரத்துல குசும் லதா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நான் கிளம்புறேன், கொஞ்ச நாள் கழிச்சு வரேன். அது வரைக்கும் இந்த மிஷினை நீங்களே வச்சிருங்க. மறுநாளே குசும் லதா மேகி லிட்டி சோக்கா கடை போட்டாங்க.
அட, இது என்னதம்மா? நீங்கள் இந்த லிட்டி சோக்கால தெரிஞ்சுதான் இந்த மேகியை போட்டிருக்கீங்களா? இது விஷமாயிடுமே. இதை யாரு தான் சாப்பிட போகிறாங்க?
அப்பதான் அந்த வழியா ஒரு ஆளு போய்கிட்டு இருந்தாரு. அந்த ஆளு உடனே குசும் லதா கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
அட, ரொம்பவே சூப்பரான வாசனை வருதே. இது எதோட வாசனைன்னு சொல்லுங்க.
இது என் கையால செஞ்ச மேகி லிட்டி சோக்காவோட வாசனை.
அடேங்கப்பா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சோக்காவும் மேகியும் வித்தியாசமான பொருட்கள். இது ரெண்டும் இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லையே. சீக்கிரமாக எனக்காக ஒரு பிளேட் செஞ்சு கொடுங்களேன்.
குசும் லதா ஒரு பிளேட்ல மேகி லிட்டி சோக்கா போட்டு அந்த ஆள்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஆளு கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாரு.
அடேங்கப்பா, ரொம்ப அருமையாக இருக்கே.
அந்த ஆளு என்ன சொன்னாருன்னா, இது இந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கலன்னாரு. இப்படி சொன்னதும் அந்த ஆளு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு. அப்புறம் அஜு ரொம்ப கோபத்தோட பல்ல கடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல கிராமம் முழுக்க குசும் லதாவோட கையால செஞ்ச மேகி லிட்டி சோக்கா பிரபலமாக ஆரம்பிச்சது. இப்ப அடுத்த கிராமத்து ஜனங்க கூட குசும் லதாவோட கையால செஞ்ச மேகி லிட்டி சோக்கா சாப்பிடறதுக்காகவே வர ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் அஜுவை உள்ளுக்குள்ள ரொம்பவே உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அஜுவோட கடைக்கு முன்னாடி எந்த ஒரு நாயும் கூட நிக்கிறது கிடையாது. அவன் ரொம்ப கோவப்பட்டு பிரேம்பாலை பார்த்து என்ன சொன்னான்னா,
இது என்னது மாமா, தினமும் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. நீங்கள் ஏன் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க?
நீ கவலைப்படாத, இன்னைக்கு சாயந்தரமே தலைவர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் போய் பேசுகிறேன். அவருக்கு கொடுக்குற பங்கெல்லாம் இனிமேல் என்னால் கொடுக்க முடியாதுன்ற விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நான் அவருக்கு இவ்வளோ பங்குகளை கொடுத்துட்ருக்கேன்னா அதுக்கு பதிலாக அவரும் நமக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சுதானே ஆகணும்.
பிரேம்பால் சாயந்தர சமயத்துல தலைவரை போய் பார்த்தாரு.
என்னோட கண்ணுக்கு முன்னாடி எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது பிரேம்பால். குசும்லதா செய்கிற அந்த மேகி லிட்டி சோக்கா இப்போ தூரம் இருக்கிற கிராமங்கள்ல எல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. அவளோட வளர்ச்சியை பார்க்கும்போது இப்போ எனக்கும் பொறாமையாக தான் இருக்கு. சரி, நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்.
மறுநாள் தலைவர் குசும்லதாவோட கடைக்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
குசும்லதா மேடம், நீங்கள் உங்களோட இந்த கடையை வேற எங்கேயாவது எடுத்துட்டு போங்க.
ஆனா எதுக்காக அப்படி செய்ய சொல்றீங்க?
ஏன்னா இந்த இடத்த பிரேம்பாலே வாங்கிட்டாரு. இப்போ இந்த இடம் அவருக்கு சொந்தமானது.
குசும்லதா சிரிச்சுக்கிட்டே தலைவரை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இனிமே நான் இந்த கடையை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை தலைவரையா. ஏன்னா நான் கிராமத்துல ஒரு கடையை விலைக்கு வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்னுடைய கடையில மேகி லிட்டி சோக்கா செஞ்சு வியாபாரம் பண்ணுவேன். கொஞ்ச நாள்லயே குசும்லதா அந்த கிராமத்திலேயே ஒரு நல்ல கடையை திறந்தாங்க. அப்புறம் அவங்க அவங்களுடைய வீட்டையும் நல்ல விதமா கட்டிட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி குசும்லதா ராதாவை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க வீட்டு கதவை யாரோ தட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க அவங்களோட வீட்டு கதவை திறந்து பார்த்தபோது ராதா நல்ல துணிமணிகளை உடுத்திக்கிட்டு கூடவே ஒரு அழகான ஆள் கூட நின்னுகிட்டு இருந்தா. நான் இந்த பக்கமா போய்கிட்டு இருந்தேன், அதான் உங்களை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீ கொடுத்த மிஷின் என்கிட்ட தாம்மா இருக்கு. அந்த மிஷினை நீ எடுத்துட்டு போக போறியாமா? சொல்ல போனா அது ஒரு மாய மேகி லிட்டி சோக்கா தயாரிக்கிற மிஷின். நீ சொல்ற விஷயம் எனக்கு புரியல. நாங்க இந்த உலகத்து வாசிங்க கிடையாது. ஆனா நீங்க இப்படியும் சொல்லலாம், நாங்க எல்லாம் மாய உலக வாசிங்க. அப்புறம் இவரு தான் என்னுடைய அப்பா. அடிக்கடி நீங்க அவமானப்படுறத நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அதை எங்களால கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல. நான் என்னோட அப்பா என்கிட்ட சொன்னதுனாலதான் இந்த மிஷினை உங்ககிட்ட கொடுக்க வந்தேன். இனிமே இந்த மிஷின் உங்களுக்கு சொந்தமானது. உங்களை பார்க்க நான் அடிக்கடி இங்க வருவேன். இப்படி சொல்லிட்டு ராதா அவளோட அப்பா கூட அந்த இடத்துல இருந்து மறைஞ்சா. குசும்லதா சிரிச்சுக்கிட்டே அந்த வீட்டு கதவை மூடினாங்க. குசும்லதா இன்னைக்கும் அந்த மாய மிஷின்ல இருந்து மாய மேகி லிட்டி சோக்கா தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Koo Koo T V.